சூப்பராக உள்ளது, காமெடியாக தான் இருக்கு. அண்ணே வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணா.
உங்கள் பேர் என்னண்ணே?
சந்திரசேகர்ண்ணா.
ரொம்ப சந்தோஷம்ண்ணே. ரோட்டில் உங்களை பார்த்தேன், ரொம்ப ஆச்சரியமாகவே இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டிராக்டர் வருது, ஃப்ரண்டில் இருக்கிற ரெண்டு வீலை காணோம்.
சரிண்ணா. ஆ,
எப்படிண்ணே இது வண்டி போகுது?
இது டிராக்டர் வாங்குறப்போ 4 வீலோடு தான் வரும்.
ம்,
இது ஹைட்ராலிக் செட் பண்ணுறதுனால ஃப்ரண்ட்டு ஆக்சில் வந்து சென்டருக்கு செட் பண்ணியிருக்கு.
ஓகே.
அது மூலயமா ஸ்டேரிங் திரும்புது.
என்ன பயன்பாட்டுக்காக இந்த வண்டி வந்து இருக்குது இப்படி?
இது கரும்பு அறுவடை இயந்திரத்துக்கு.
ம். சாதாரணமாக ஒரு டிராக்டரை வாங்கி அதில் ஒரு டக்கரை போட்டு அதில் ஏற்றிட்டு போகலாம்ல, ஏன் நீங்கள் இந்த மாதிரிலாம் செட் பண்ணுறீங்க?
இது வந்து அது 13 அடி ஹைட்டு வராது. இது வந்து 13 அடி லாரியில் லோடு பண்ணி அப்படியே மில்லுக்கு சுகர் ஆலைக்கு போயிடும்.
இது டோட்டலாக அப்படியே மேலே தூக்குமா அது?
இது அப்படியே ஃபுல்லாக 11.5 அடி அங்கே நிற்கிற லாரிக்கு அப்படியே லோட் பண்ணிடும்.
சரி. ஓ, தூக்கி அப்படியே பாக்கெட் மாதிரி போட்டு.
அப்படியே லோட் பண்ணிடும்.
ஆ, ரொம்ப அதிசயமாக தான் இருக்குது. இப்போ ரோட்டில் என்னை மாதிரி நிறையா பேர் பார்த்துருப்பாங்க இந்த வண்டியை.
அது நிறையா பேர் பார்த்துட்டு என்ன வண்டி என்ன வண்டின்னு அதுலேயே ஒரு அரை மணி நேரம் டிராஃபிக் ஆகிரும்.
சரி.
அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்காக எடுத்து சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறதா இருக்குது.
ஆ, இது என்ன வண்டினா, இது திடீர்னு பார்க்கும்போது இந்த வண்டியோட தோற்றத்தை பார்க்கும்போது கரும்பு அறுவடை இயந்திரம்.
வேறு ஒன்றும் இல்லை. அதான் கரும்பு அறுவடை இயந்திரம், கரும்பு பிடிக்கிறது.
ஆனால் பார்க்குறது நினைப்பாங்க ஏதோ குப்பை வண்டியோ.
அது நிறையா பேர் கேட்டாங்க, அவங்களுக்கு விளக்கம் சொல்லிடுவோம்.
கரும்பு அறுவடை வண்டினா இப்படி தான் இருக்கும் போல்.
ஆமாம், அது மிஷின் இயங்குறப்ப இது பிடிக்கிறப்ப லாரியில் லோடு பண்ணுறப்ப உங்களுக்கே தெரியும் அது.
ரொம்ப அதிசயமாக தானே இருக்குது, தெரிஞ்சிடும்.
ஆமாம்,
ஓகேண்ணே, இதோட விலை எவ்வளோண்ணே?
இதோட ஒரு செட்டு 2 டிராக்டரு இன்ஃபீல்டரு, அது இன்ஃபீல்டருன்னு சொல்லுவோம் நாங்கள்.
ம்,
ஒரு மிஷினு 1.5 கோடி.
1.5 கோடி வருதா?
1.5 கோடி.
பா, ஓகேண்ணே. இது எந்த மாவட்டத்துலேருந்து நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க?
சரி, நாங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் இருந்து.
அவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க.
ம், ஓனர் பேர் ராஜா.
இதுக்கு எப்படிண்ணே சார்ஜ் பண்ணுறீங்க?
இது அறுவடை, அது சுகர் ஃபேக்ட்ரியே.
ம்,
டன்னுக்கு இவ்வளோன்ட்டு ஸ்லாப் ரேட் வச்சுருப்பாங்க.
சரி.
30 டன்னுக்கு இவ்வளோ ரேட்டு.
அவங்களே வந்து அதை கட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க.
அவங்க அந்த ஏக்கருக்கு எவ்வளோ டன்னேஜ் வருதோ அதுக்கு தகுந்தாப்புல நம்மளுக்கு ரேட்டு கொடுப்பாங்க.
ம்,
மேக்ஸிமம் 580, 600, 650 இந்த ரேட்டு.
1 ஹவருக்கு,
ஆமாம், டன்னேஜ் ஒரு டன்னுக்கு.
ஒரு டன்னுக்கு. Okay okay. அதிகபட்சம் ஒரு மணி நேரத்தில் எத்தனை டன்னுன்னு இதை எடுக்கும்?
ஒரு மணி நேரத்துக்கு 20 வெட்டணும், 17 வெட்டணும். ஆனால் ஃபீல்டு கண்டிஷனை பொறுத்து லென்த் வைஸ் இருந்ததுன்னா ஒரு மணி நேரத்துக்கு 17, 18 போகும்.
ஆ, ம்
அதிகம் கம்மியாக இருந்தால் 6ம் வரும், 7ம் வரும். எல்லாம் டீசல் கன்ஸ்ட்ரக்ஷன், ஃபீல்டு ஏரியா, இதை பொறுத்து தான்.
ம். இது மாதிரி ஒரே நாளையில் எத்தனை வேணாலும் போய் எடுத்துகிட்டு பண்ணிக்கிட்டு போய்.
ஒரு நாளைக்கு 120 டன்னு வெட்டணும்.
ம் ம்.
80 டன்னு 100 டன்னு வெட்டிடுவோம்.
ஓகேண்ணே. இந்த வண்டியை நீங்கள் மொத மொத பழகும்போது எப்படி இருந்துச்சு? சாதாரணமாக ஒரு டிராக்டர் ஓட்டுற மாதிரி இருக்கா எப்படி?
காரை விட ஸ்டேரிங்லாம் ஃப்ரீயாக இருக்கும்.
டிராக்டரை விட ஃப்ரீயாக தான் இருக்குமா?
ரொம்ப இதாக இருக்கும். டிராக்டரோட காரை விட ஸ்டேரிங் நல்லது, ஃப்ரீயாக இருக்கும்.
காரை விட ஃப்ரீயாக இருக்குமா? இருந்தாலும் இவ்வளோ பெரிய லோடு இருக்குது, இவ்வளோ பெரிய வீலும் இருக்குது.
எல்லாம் ஹைட்ராலிக் ஆயில், எல்லாம் ஆயில் சர்க்குலேஷன் தான்.
ஓகேண்ணே. ஃப்ரண்ட் வீலை கழட்டி போட்டுட்டு இந்த மாதிரி பின்னாடி ஜாயின் பண்ணி போய்கிட்டே இருக்கும்.
ஆமாம், ஒரு இது 4 டன்னு 3.5 டன்னு பிடிக்கும் ஒரு பெட்டி.
ஓகேண்ணே. இந்த வண்டி மொத்தம் முதல்ல மார்க்கெட்டுக்கு எப்போ வந்துச்சு?
இது 8000ங்கிறது 2000 9ல் எடுத்தோம் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு.
சரி.
இந்தியாவிலே இம்போர்ட்டட் பண்ணது நாமக்கல் ராஜா தான்.
ஓகே.
அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவிலே, தமிழ்நாட்டிலே இந்தியாவிலேயே பெரிய மிஷின் ப்ரைவேட்டில் அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இம்போர்ட்டட் பண்ணது.
ம். இப்போ எத்தனை வண்டிண்ணே இருக்குது?
3 வண்டி இருக்குது நம்மகிட்ட.
ஓகேண்ணே, நல்லா இருக்குண்ணே வண்டி.
சரிங்கண்ணா.
சரிண்ணே, நன்றிண்ணே.
ஓகேண்ணா.